வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, வரலாற்றிலேயே முதன்முறையாக நானூறுக்கும் குறைவான தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட போகிறாங்க இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது வரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தான் போட்டிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமு நானூறை விட குறைவான தொகுதிகள். நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டிட்டாங்க காங்கிரஸ். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நானூற்றி நாற்பது, ரெண்டாயிரத்தி பதினாலில் நானூற்றி அறுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ வரைக்கும் பாஜக பனிரெண்டு கட்டங்களாக கேண்டிடேட்ஸை வந்து அந்த வேட்பாளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுடைய வேட்பாளர்கள் எவ்வளோ பேர் தெரியுமா போட்டிடுறாங்க? நானூற்றி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நானூற்றி முப்பது வேட்பாளர்கள் பாஜக சார்பாக வந்து போட்டிடுறாங்க இப்போ வரைக்கும். இன்னும் சில ஒன்று ரெண்டு தொகுதிகள் வந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வேண்டியது இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க இரநூத்தி சம்திங் தான், இருநூத்தி அறுபத்தி ஆறு வேட்பாளர்கள் தான் காங்கிரஸ் சார்பாக இப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒன்று ரெண்டு மாநிலங்களில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வேண்டியது இருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பது வேட்பாளர்கள் தான் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுவாங்க இந்த முறை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ நானூறை விட குறைவாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தான் வரலாற்றிலேயே மிக குறைவான தொகுதிகளை காங்கிரசுடைய வரலாற்றிலேயே வாங்கினாங்க. நாற்பத்தி நாலு தொகுதிகளை தான் ஜெயிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டியிடக்கூடிய தொகுதிகளும் வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைம் குறைவாக போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வினோஜ் பி செல்வம் இருக்காரு பார்த்தீங்களா, மத்திய சென்னை தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. தயாநிதி மாறன் அவர்களுக்கும் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கும் ஒரு டைட்டான ஒரு ஃபைட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தி அவங்க கிட்ட வந்து பிளெஸிங்ஸ் வாங்கியிருக்காரு வினோஜ் பி செல்வம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக நீங்கள் அரசியல் ரீதியாகவும் இது ஒரு முக்கியத்துவமான ஒரு நகர்வாக பார்க்கப்படுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மத்திய சென்னை தொகுதியில் யார் போட்டிடுறது? அதிமுக கூட்டணி சார்பாக தேமுதிக வந்து போட்டிடுறாங்க. அதிமுக போட்டியிடலை ஏன் வந்து தேமுதிக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தொண்டர்கள், அதிமுகவுடைய விசுவாசிகள்லாம் அங்கே பெரிய ஒரு வருத்தமாக இருக்காங்க. இப்போ வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தினது இப்போ தேமுதிகவுக்கு அதிமுக சார்பாக அந்த தொகுதிகளில் விழுகக்கூடிய வாக்குகள் பாஜக பக்கம் நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து அரசியல் வல்லுநர்கள் வந்து பேசிக்கிறாங்க. மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய தேமுதிக இப்போதைக்கு பெரிய ஒரு பின்னடைவுல தான் இருக்காங்க. ஓகே, டெபாசிட்டு அவங்க பெற முடியுமா அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்கு. பார்க்கலாம். அங்கே பயங்கரமான ஒரு காம்படிஷனுங்க தயாநிதி மாறனுக்கும் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கும் யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னையோட இன்று மாலை ஆறு மணியோட கேம்பெயின்லாம் வந்து முடியுது. ஆறு மணிக்கு மேலே யாராவது கேம்பெயின் வந்து பண்ணாங்க அப்படின்னா இரண்டு வருட சிறை தண்டனை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த செய்தியை வந்து கேள்விப்படுறோம். இன்னைக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அனைத்து வேட்பாளர்களும் களமிறங்கியிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூரில் நானா நானி அப்படிங்கிற ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருக்காரு. முதியோர் இல்லத்தில் வாக்கு கேட்டு நான் வரல, உங்ககிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்க தான் வந்திருக்கேன், ஆசி வாங்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கண் கலங்கிட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நார்மலாகவே அண்ணாமலையுடைய நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிறவங்க அவங்க கிட்டலாம் நம்ம விசாரிக்கும் போது இது மாதிரியான ஒரு குட் சோல், ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஹியூமன் பீயிங்கை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஊழல் செய்கிறதுக்கு, அதாவது கரப்ஷன் மேற்கொள்றதுக்கு ஏகப்பட்ட ஸ்கோப் வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு, கிட்டத்தட்ட பத்து வருஷம் வேலை பார்த்துருக்காரு. ஆனால் அவர் கை நீட்டி பணம் வாங்கினாரு, ஒரு ரூபா வந்து கரப்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பிளாக் மார்க் கூட அவர் மேலே இல்லை. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த வரைக்கும். அதிலிருந்து பாஜகவில் வந்து சேர்றாரு. பாஜக நேஷனல் பார்ட்டி, பத்து வருடம் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி. அப்படியும் டிசிப்ளினை வந்து மெயின்டைன் பண்ணி அண்ணாமலை இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சார்ஜும் அவருக்கு எதிராக வந்து இல்லை. அப்போது டிசிப்ளினான நல்ல ஒரு படித்த ஒரு அரசியல்வாதியாக அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த நபரை தோற்கடிக்க ஏகப்பட்ட வேலைகளை வந்து திராவிட கட்சிகள் வந்து பார்க்குறாங்க. ஓகே, இப்போல்லாம் வந்து என்ன கேள்விப்பட முடியுதுன்னா, கோயம்புத்தூர் அண்ணாமலைக்கு சாதகமாக போகிறதுனால திராவிட கட்சிகளுக்கு உள்ளேயே பேசி வச்சுக்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இன்னொரு கட்சிகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கெல்லாம் பார்க்க முடியுது. சபரீசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கோயம்புத்தூரில் வந்து முகாமிட்டு பாஜகவை தோற்கடிக்க அவரும் ஆலோசனை வந்து மேற்கொண்டு இருக்காரு திமுக சார்பாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் எல்லாம் பார்க்குறோம். பொதுமக்கள், வாக்காளர்கள் நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும். படித்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பது வரைக்கும் மோடியுடைய ஆட்சி தான் மத்தியில். மோடியோட முழு ஆதரவை பெற்ற அண்ணாமலை எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா டெஃபினட்டாக மத்திய அமைச்சர் ஆயிடுவார். மத்திய அமைச்சர் ஆயிட்டார்னா நிச்சயமாக கோயம்புத்தூருக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை அவர்னால மட்டும்தான் கொண்டு வர முடியும். திமுக எம்பியை வந்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா, திமுகவை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் சாதாரண ஒரு எம்பியா இருப்பார், அஞ்சு வருஷம் இருப்பார். அதிமுகவை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவரும் ஒரு சாதாரண ஒரு எம்பியா இருப்பார். மத்தியில் பாஜக ஆட்சி தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகியும் நீங்கள் திமுக அதிமுகவை தேர்ந்தெடுக்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அறியாமையாக நான் வந்து பார்க்குறேன். அதனால கோவை மக்கள் அண்ணாமலையை கண்ணை மூடிட்டு தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எண்பத்தி மூணு சதவீதம் பேர் நகர்ப்புற வாக்காளர்கள், பதினேழு சதவீதம் பேர் கிராமப்புற வாக்காளர்கள். எண்பத்தி மூணு சதவீதம் நார்மலாக அண்ணாமலைக்கு வந்து நகர்ப்புற வாக்காளர்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்குது பிஜேபிக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலேயே முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை பாஜக வந்து வாங்கினாங்க, தனியாக திராவிட கட்சிகளோட கூட்டணியில் எல்லாமே வாங்கினாங்க. இப்போ அண்ணாமலை போட்டிடுறாரு, பத்து வருஷம் மோடியுடைய ஆட்சி, அப்போ பெரிய மார்ஜினில் அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஏன் சொல்றேன்னா நகர்ப்புற வாக்காளர்கள் எண்பத்தி மூணு சதவீதம், அதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் சரி ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாலிடே இருக்குது, த்ரீ டேஸ் ஹாலிடே இருக்குது, நம்ம எங்கேயாவது பிக்னிக் போகலாம், இல்லை வெளியில் வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடவே நிறைய பேர் வர மாட்டாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பதினேழு சதவீதம் பேர் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு மேலே திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இதனால ரிசல்ட்டு திராவிட கட்சிகளுக்கு சாதகமாக மாறலாம். அதனால முக்கியமாக அந்த ஓட்டு போட்டுட்டு நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு வந்து போங்க. தவறாமல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் ஓட்டு போடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் அறுபது விழுக்காடு வாக்குகள் வந்து போலாயிருக்கு கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு விழுக்காடு வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. எழுபது விழுக்காடு வாக்குகள் அதை தாண்டி வந்து ஓட்டிங் வந்து போலாகுது அப்படின்னா டெஃபினட்டாக அண்ணாமலை வெற்றி அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். அப்போ தயவு செஞ்சு வாக்காளர்கள் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான்லாம் ரொம்ப வந்து கவலைப்படுறேன், கோயம்புத்தூரில் வந்து ஓட்டு போட முடியலையே, கோயம்புத்தூர் நம்மளுடைய தொகுதியாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படுறேன். அப்படி ஒரு வாய்ப்பு அண்ணாமலையை செலக்ட் பண்ணுறதுக்கான future of Tamil Nadu, future of இந்தியான்னு கூட வந்து சொல்கிறாங்க. ஓகே, பிஜேபியுடைய எதிர்காலம் அண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை எம்பியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கோவை மக்களுக்கு கிடைச்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.